அனைவருக்கும் வணக்கம். தமிழ் ஐந்தாம் வகுப்பு இரண்டாவது ஆக்டிவிட்டி. முதல் செயல்பாடு நாங்கள் யார் நாங்கள் யார் செயல்பாடு. அடுத்ததா
இப்போ வந்து ரெண்டாவது ஆக்டிவிட்டி எழுத்துக்களை அறிகிறது. இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை நம்ம கண்டுபிடிச்சு அந்தந்த குழுவில் சேர்த்த போகிறோம். இப்போ பாருங்கள், மூன்று குழுவாக பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு குழு குருவி, ரெண்டாவது கொக்கு, மூன்றாவது ஆந்தை. இப்போ இதில் சொல்லட்டைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சொல்லட்டைகளை நீங்கள் என்ன செய்றீங்க, ஒவ்வொருத்தராக எடுத்து படித்து அதனோட குழுவில் சேர்த்து எழுத போகிறீங்க. எழுதலாமா? ஓகே. முதல் மாணவன் எழுந்துங்க, ஒரு அட்டை எடுங்க, வாசிங்க.
பாதை பாதை.
எந்த குழுவை சேர்ந்தது எழுதுங்க. ம் அடுத்த மாணவன் வாங்க.
கழுதை கழுதை.
ம் எந்த குழுவை சேர்ந்தது?
இது ஆந்தை குழுவை சேர்ந்தது.
Very good. அடுத்த மாணவன் வாங்க, சொல்லட்டை எடுங்க.
உருவி உருவி. இது இது குருவி குழுவை சார்ந்தது.
எந்த குழுவை சேர்ந்தது? வெரி குட், எழுதுங்க. அடுத்த மாணவன் வாங்க.
மிளகு.
எந்த குழுவை சார்ந்தது?
கொக்கு குழுவை சேர்ந்தது.
எழுதுங்க. அடுத்த மாணவன் வாங்க.
செ ல் வி செல்வி.
ம் எந்த குழுவை சார்ந்தது?
குருவி குழுவை சார்ந்தது.
அடுத்த மாணவன் ரெடியா இருங்க, எழுந்துங்க. அடுத்த மாணவன்.
குருவி குருவி.
ம் மாணவன் எழுந்துங்க.
விளக்கு. கொக்கு.
அடுத்த மாணவன் வாங்க, வேகமாக வாங்க.
வ ட இக்கு வடக்கு.
எந்த குழுவை சேர்ந்தது?
கொக்கு குழுவை சேர்ந்தது.
ம். அடுத்த மாணவன் வாங்க.
கிழு இப்பு கிழக்கு.
எந்த குழுவை சேர்ந்தது?
கொக்கு குழு சேர்ந்தது.
ம், எழுதுங்க.
இலக்கு.
ம். அடுத்த மாணவி வாங்க. ஒரு மாணவி எழுந்து வாங்க. எடுங்க, வாசிங்க.
விதை விதை.
எந்த குழுவை சேர்ந்தது?
ஆமை குழுவை சேர்ந்தது.
ம். அடுத்த மாணவி வாங்க.
தே தெற்கு தெற்கு.
எந்த குழுவை சேர்ந்தது?
கொக்கு குழுவை சேர்ந்தது.
ம். அடுத்த மாணவி வாங்க.
இக்கு பாக்கு.
ம்.
கொக்கு குழுவை சேர்ந்தது.
ம். அடுத்த மாணவி.
குலவி குளவி.
ம்.
இது குருவி குழுவில் சேர்ந்தது.
ம். அடுத்த மாணவி.
அ இத்தை அத்தை. ஆந்தை குழுவில் சேர்ந்தது.
ம். அடுத்த மாணவி.
தலை.
ம். அடுத்த மாணவன் வாங்க.
கேள்வி கேள்வி.
அடுத்தது யார் சொல்லலை இன்னும்? வாங்க, அடுத்தவங்க வாங்க.
க ரு வி கருவி.
வாசிங்க. எந்த குழுவை சேர்ந்தது?
இது குருவி குழுவை சேர்ந்தது.
ம். எழுதுங்க.
மெ இத்தை மெத்தை.
எழுதுங்க. இந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா குருவி, கொக்கு, ஆந்தைன்னு மூன்று குழுவாக பிரிச்சுட்டு இதில் வீல முடிகிற சொற்களையும் கூல முடிகிற சொற்களையும் தைல முடிகிற சொற்களையும் கண்டுபிடிச்சு எழுதிட்டீங்க. இப்போ தெரியுதுங்களா எந்த சவுண்டில் எப்படி எழுதணும்னு தெரியுதுங்களா? புரியுதுங்களா எல்லாருக்கும்? Okay, thank you student.